ஒரு விழா நடந்து கொண்டிருந்தது. அந்த விழாவிலே எனக்கு முன்னாலே பேசியவர்கள் எல்லாம் நிறைய பேசி கொண்டிருந்தார்கள். நான் பின்னாலே பேச வேண்டியவனாக இருந்தேன். அந்த விழாவுக்கு தலைமை தாங்கிக் கொண்டிருந்தவர் தமிழ் குடிமகன். அந்த விழாவிலே பேசுவதற்காக இறுதி சிறப்புரை நிகழ்த்துவதற்காக காத்து கொண்டிருந்தவர் கலைஞர். நடுவிலே மாட்டிக்கொண்டவன் நான். தமிழ் குடிமகன் நான் பேசுவதற்கு முன்னாலே எழுந்து சென்று மேடையிலே அறிவித்தார். அடுத்து பேச வருகிறவர்களெல்லாம், முன்னாலே பேசியவர்களெல்லாம் நெடும்பானற்றுப்பாடை மாதிரி நீளமாக பேசிவிட்டார்கள். இனி அடுத்து பேச வருகிறவர்களெல்லாம் குறுந்தொகை மாதிரி சுருக்கமாக பேச வேண்டும் என்று அவர் சொன்னார். உடனே நான் பக்கத்திலே இருந்த தலைவர் கலைஞர் அவர்களிடத்திலே சொன்னேன், இது என்ன நியாயம்? எனக்கு முன்னாலே பேசியவர்களெல்லாம் நெடும்பானாற்றுப்படை பேசுவார்களாம், நான் வருகிற போது குறுந்தொகை மாதிரி சுருக்கமாக பேச வேண்டும் என்றால் என்ன நியாயம் என்று கேட்டேன்.
இல்லைங்க, புக்கு வந்து அங்கே வெளியில் வச்சுருக்காங்களாம்.
உடனே கலைஞர் அவர்கள் சொன்னார்கள், இன்றைக்கு நானே குறுந்தொகையாகத்தான் பேச போகிறேன்.
அங்கே போகிற வழியிலே இருக்குன்னு அப்போ வாங்கிக்கலாம்னு சொல்கிறாங்க. இங்கே வாங்கினா லாஸ் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் வச்சுக்கோங்க,
உடனே நான் சொன்னேன், நீங்களே குறுந்தொகையாக பேசுவதாக இருந்தால் அப்படியானால் நான் என்ன பேசுவது?
பரவாயில்ல வச்சுக்கோங்க.
நான் திருக்குறளாக பேசிவிடுகிறேன் என்று சொல்லி சொன்னேன். உடனே அறிவிப்பு கொடுத்து விட்டு தமிழ் குடிமகன் வந்தார். வந்து மேத்தா உங்களிடத்தில் என்ன சொல்லி கொண்டிருக்கிறார் என்று கேட்டார். உடனே கலைஞர் சொன்னார், நானே குறுந்தொகையாகத்தான் பேசப் போகிறேன் என்று சொன்னேன். மேத்தா அப்படியானால் நான் திருக்குறளாக பேசிவிடுகிறேன் என்று சொன்னார் என்று கூறினார். உடனே தமிழ் குடிமகன் மிகுந்த உற்சாகத்தோடு, பரவாயில்லை, உங்களிடத்திலேயே ஒரு பதில் சொல்லிவிட்டாரே என்று சொல்லி என்னை தட்டி கொடுத்தார். கலைஞர் அவர்கள் சொன்னார்கள், ரொம்ப சந்தோஷப்பட்டு கொள்ளாதீர்கள், திருக்குறள் என்றால் ஒரு குறள் அல்ல, 1330 குறள் இருக்கிறது. மு.மேத்தா மொத்தமாக பேசிவிடப் போகிறார் என்று சொல்லி சொன்னார். இந்த விழாவிலே பார்க்கிற போது நான் அந்த நிகழ்வை நினைவு கூறுகிறேன். நான் ரொம்பவும் சுருக்கமாக நான் பேச வேண்டிய இடத்திலே இருப்பதை உணர்கிறேன். எனக்கு முன்னாலே எங்களுடைய பேராசிரியர் பெருந்தகை ஐயா அவ்வை ஐயா பேசியதற்கு பிறகு அந்த பேச்சை கேட்பதற்காகவே இங்கே வந்ததாகத்தான் தோன்றுகிறதே தவிர இனிமேல் பேச வேண்டும் என்று சொல்லி எனக்கு எதுவுமே தோன்றவில்லை. எங்களுக்கு பாடம் நடத்திய போதெல்லாம் மாணவர்களை எப்படி மயக்கினாரோ அந்த அந்த மயக்க மருந்து இன்னும் அவர் கைவசத்தில் கனமாக இருக்கிறது என்பது தெரிகிறது. இங்கே இரண்டு விழா நடந்து கொண்டிருக்கிறது. கவியரசர், கவிஞானி, கவி யோகி, வாலி, கவி யோகி, கவி ஒரு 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 சித்தாந்தமாக, ஒரு சிந்தனையினுடைய சுரங்கமாக, கவிதைக்கு உள்ளே எப்படி ஒரு யாத்திரை செய்வது என்கிற ஒரு அனுபவத்தை இந்த தமிழ் உலகத்துக்கு ஏற்படுத்தியவர் அருமை கவிஞர் அண்ணன் வாலி அவர்கள். வாலி என்று அவர் பெயர் வைத்ததனாலோ என்னவோ எவரும் அவருக்கு எதிர் நிற்க முடியவில்லை இதுவரைக்கும். அப்படி யாராவது அதிகமான ஆயுத பலங்களோடு எதிரே வந்து நின்றாலும் கூட வாலிக்கு இருக்கிற ஒரு வரம் என்ன என்று சொல்லி சொன்னால், வருகிறவனுடைய வலிமையிலே பாதி வலிமை அவரிடத்திலே போய்விடும். ஆகையினாலே ராமனாக இருந்தால் கூட, அவன் காமனாக இருந்தால் கூட, அவன் மாமனாக இருந்தால் கூட அவருக்கு முன்னாலே நிற்க முடியாது என்பதுதான் உண்மை. இன்றைக்கு திரைப்பட உலகத்திலே இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு அதிசயத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். இன்றைக்கு நாங்கள் திரைப்படத்திலே எழுதியவர்கள், திரைப்படத்திலே எழுதி கொண்டிருக்கிறவர்கள், இன்றைக்கு நாங்கள் பார்த்த வரைக்கும் பட்டுக்கோட்டைக்கு பிறகு நின்றவர் வென்றவர் கண்ணதாசன். கண்ணதாசனுடைய வெற்றி கொடி ஓங்கி பறந்து கொண்டிருந்த காலத்திலே வந்து பக்கத்திலே நின்று கண்ணதாசனுக்கு நிகராக, கண்ணதாசனுக்கு இணையாக தன்னுடைய ஆற்றலை வெளிப்படுத்தி காட்டியவர் அண்ணன் வாலி அவர்கள். இந்த பாடல் கண்ணதாசன் எழுதியதா வாலி எழுதியதா என்ற கேள்வி எழுந்ததற்கு காரணமே கண்ணதாசனுடைய ஆற்றல் என்னவோ அந்த ஆற்றலை நிகர்த்து இணையாக அங்கே வந்து சேர்ந்தவர் வாலி என்பதுதான் அது காட்டுகிறதே தவிர, வாலி அண்ணனுடைய ஆற்றலை விஞ்சி இன்றைக்கு யாரும் வர முடியாது என்பது ஒரு உறுதியாகிவிட்ட உண்மை. எல்லாரும் சினிமா பாடல் என்பதை எந்த இடத்திலே எப்படி பயன்படுத்துவது, சில நடிகர்கள் அவருடைய பாடலாலே அவர்களுடைய படங்கள் ஓடி இருக்கின்றன. சில நடிகைகள், ஒரு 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 நடிகையோட படம் ஓஹோன்னு ஓடுச்சு, அதுக்கு காரணம் ஒரு அண்ணனுடைய பாட்டு. நம்ம நாங்கள் போய் அண்ணா பார்த்தீங்களா அந்த நடிகையோட மார்க்கெட்டே ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா உங்கள் பாட்டுனால அப்படின்னு சொல்லி சொன்னோம். அப்போ அதாவது நாங்கள் இளைஞர்கள் எந்த எவ்வளவு எங்களுடைய உணர்வுகள் அலைவாயுமோ கொஞ்சமும் அதுக்கு குறையாம அலைவாயக்கூடிய உணர்வுகளினுடைய என்ன களஞ்சியமாக அண்ணன் வாலி அவர்கள் திகழ்கிறார்.
அது அப்ப நடந்த அந்த விஷயத்தை நான் சபைகளிலே சொல்ல முடியாது. நான் கேட்டதும் அவர் எனக்கு அவர் சொன்ன பதிலும் சபைகளிலே சொல்ல முடியாது. ஆனால் பல சமயங்களில் நான் பார்த்து வியந்திருக்கிறேன். அண்ணா, நான் இப்போ பாட்டு எழுத அப்பதான் போயிருக்கேன். ஏவிஎம் ஸ்டுடியோவுக்குள்ளே போயிட்டு இருக்க போது அண்ணன் வாலி அவர்களை சந்திக்கிறேன். அப்போ அவரிடத்துல கேட்கிறேன், அண்ணா, அரிசியின் மேலே அவன் அவன் பெயரை ஆண்டவன் எழுதி வைப்பான், என்ன அற்புதமாக எழுதியிருக்கீங்க அண்ணா, இவ்வளவுதான் நீங்க இஸ்லாமியரா என்று என்னை கேட்டார். அது திருக்குரான் வாசகம் அல்லவா என்று சொல். குரான்ல வருது, அரிசியின் மேல ஆண்டவன் அவன் பேரை எழுதி வச்சிருக்கான்னு சொல்லிட்டு திருக்குரான் சொன்னதைத்தான் நான் சொல்லி இருக்கிறேன் என்று சொல்லி சொன்னார். இன்னொரு பாடலிலே அவர் எழுதியிருப்பார், எல்லாரும் செத்து போறவனை பார்த்துருக்கான், செத்து போய் பார்த்திருப்பான், ஆனா அதை அவன் சொல்ல முடியாது. சாகும்போது தான் சாவதை சாகிறவன் உணர்ந்திருப்பான், சொல்ல முடியாது. ஆனா தன்னுடைய உயிர் தன்னை விட்டு பிரிந்து போவதை யாராவது பார்த்திருப்பார்களா? தன்னுயிர் பிரிந்ததை பார்த்தவர் இல்லை, நான் என்னுயிர் பிரிந்ததை பார்த்து நின்றேன் என்று சொல்லி அவர் எழுதிய பாடலை கேட்டு, காதலன் பிரிந்து போவதை, ஒரு காதலின் பிரிவை அப்படி சொல்ல முடியுமா என்று வியந்து போய் அவரிடத்திலே சொன்னால், அவர் என்ன சொன்னாருன்னா, இது மாதிரி ஏற்கனவே வந்திருக்கிறது மேத்தா. இப்ப இருக்கிற பல கவிஞர்களை பார்த்தால் யார் யாரோ எழுதியதையெல்லாம் நானே எழுதியது என்று சொல்லக்கூடியவர்கள் பல பேர் இருக்கிறார்கள். தான் எழுதியதையே இல்லை, இது மாதிரி எத்தனையோ பேர் எழுதியிருக்கிறார்கள் என்று சொல்லுகிற உள்ளம், அதுக்கு பிறகும் நான் நின்று வென்று காட்டுவேன் என்கிற அந்த ஆளுமை திறம் அண்ணன் வாலி அவர்களுடையது. இன்றைக்கு இருக்கக்கூடிய பல இசையமைப்பாளர்கள் அவருடைய வீட்டு வாசல்ல போய் காத்திருந்து பாடல் வாங்கி போகிறார்கள் என்பது ஒரு சினிமா பாடலாசிரியனுக்கு கிடைக்கக்கூடிய சிம்மாசனம். ஒரு முறை நான் அவர்கிட்ட சொன்னேன், என்னன்னா, நான் பாடல் எழுத புகுந்த காலம் அப்பதான் நுழைஞ்சிருக்கேன். அந்த காலத்துல சொன்னேன், என்னன்னா, பெரிய பெரிய போஸ்டர்ல எல்லாம், அப்ப நான் வேலைக்காரன் படத்துல முழு பாடல்களும் எழுதியிருக்கேன். பெரிய பெரிய போஸ்டர்ல எல்லாம் பேர் போடுறாங்கன்னா டைரக்டர் பேரு, நடிகர் பேரு, பாடலாசிரியர் பேர் போட மாட்டேங்கிறாங்களேன்னா அப்படின்னு. அப்ப அவர் சொன்னாரு, சினிமாவில் பாட்டு எழுதுறவன் தான் எஸ்சி என்று சொல்லி சொன்னார்.
பாடல் எழுதுகிறவனைத்தான் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவனாக இந்த திரையுலகம் கருதுகிறது என்று சொல்லி சொன்னார். அண்ணா, தாழ்த்தப்பட்ட சமூகத்தை அத்தனை பேரையும் உயர்த்தப்பட்ட சமூகமாக ஆக்கியவர் நீங்கள் என்பதனால் உங்களுக்கு மரியாதை செய்து வாழ்த்தி எங்கள் கவிஞர்களின் சார்பாக வணக்கம் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி. இது இப்படி மறக்க வைக்கிறதுக்கு இவரால் தான் முடியும். பல இளைஞர்களை அவங்க எதுக்காக பேசுறாங்கன்னு தெரியாமையே மறக்க வைப்பதற்கு அண்ணன் வாலி அவர்களால் தான் முடியும். இந்த மேடை அறிவர் முனைவர் கவிஞர் ஆனந்தராஜ் அவர்களுடைய மேடை. நான் ரெண்டு விழான்னு ஒழுங்காக தான் ஆரம்பித்தேன். ஆனால் அவர் பாட்டு வந்து எப்படி அந்த பாட்டு ஒரு நடிகைக்கு அந்த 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 பட வாய்ப்புகள், அந்த பாட்டு வந்த உடனே அந்த நடிகையினுடைய சம்பளம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. உதாரணமாக ஒரு 2 லட்சம் வாங்கிட்டு இருந்தவங்க 10 லட்சம்னு வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க ஒரு பாட்டுல. அந்த மயக்கத்துல நானும் இந்த விழாவினுடைய நிகழ்வை மறந்து விட்டேன். 2 விழா இல்ல இல்ல சொன்னா புரிஞ்சுடுவாங்க. மலைகளினுடைய உயர்வை அருகில் சென்று பார்க்க வேண்டுமே தவிர அது பேச்சில் ஒன்றும் குறிப்பிட முடியாது. நம்முடைய அறிவர் ஞான ஆனந்தராஜ் அவர்கள் ஃபாதர், ஒரு தூய பணியிலே இருக்கிறவர், சமய பணியிலே இருக்கிறவர். ஒரு சமய பணியிலே இருக்கிறவர் எவ்வளவு புரட்சிகரமாக எழுத முடியும் என்பதற்கு இந்த ஆனந்த கூத்து ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. நம்ம சமய பணிகளிலே இருக்கிறவர்களை எல்லாம் ஒரு மதத்துக்கு உள்ளே அடங்கியவர்கள் என்று நாம் நினைக்கிறோம். ஆனால் மதத்துக்கு உள்ளே மதம் பிடித்து அடங்காமல் எல்லா மதத்தையும் சேர்த்து பார்க்கிற ஒரு பார்வை நம்முடைய ஞான ஆனந்தராஜ் அவர்களுடைய பார்வை. ஒரு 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 அவருடைய கவிதையில ஒரு கவிதை, உண்ணாவிரத போராட்டம் உள்ளரங்கில் நடந்து கொண்டிருந்தது. உண்ணாவிரத போராட்டம் உள்ளரங்கில் நடந்து கொண்டிருந்தது. மக்களை சாப்பிட்டு கொண்டிருந்தான் தலைவன். அரசியல் இந்த சமூகத்தில் செய்கிற தலைவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். பாவம் தொண்டர்கள் தான் அடி வாங்குகிறார். உண்ணாவிரத போராட்டம் உள்ளரங்கில் நடந்து கொண்டிருந்தது. மக்களை சாப்பிட்டு கொண்டிருந்தான் தலைவன். இன்னொரு இது உங்களுக்கு ரொம்ப பரிச்சயமான ஒரு கவிதை, பரிச்சயமான பொருளை பற்றிய கவிதை. செல் செல் இல்லாத இடமே இல்லை. செல் இல்லையா இந்த இடத்தை விட்டு வெளியே செல் என்று சொல்லக்கூடிய ஒரு காலத்தை நாம் பார்க்கிறோம். அந்த செல் புறாவிடு தூதின் உச்சம். புறாவிடு தூதின் உச்சம். தொடக்க காலத்தில் தொலை தொடர்பு என்பது புறாவின் மூலம் நடந்தது. செல் புறாவிடு தூதின் உச்சம், காதுக்குள் நோய் வருமோ என்ற அச்சம். இதயத்துக்கு கூட அது சரியாக இல்லைன்னு சொல்றாங்க. அப்புறம் இன்னொன்று, இங்கே பேசிய எல்லாரை பற்றியும் பேச வேண்டும். நம்முடைய பெருங்கவிக்கோ இன்னைக்கு கொட்டி முழக்கிட்டார். அவர் இன்றைக்கு வந்து பலவிதமான பிரச்சனைகளை கிளப்பி விட்டிருக்கிறார் இந்த மேடையில். ஆனால் நான் பேசக்கூடாது, எனக்கு நான் முதல்ல கொடுத்த உறுதியை நான் காப்பாற்ற வேண்டும். எல்லாரும் சேர்ந்து பட்ஜெட் போடுவார்கள். ஞான ஆனந்தராஜ் அவர்களுடைய கவிதை. எல்லோரும் சேர்ந்து பட்ஜெட் போடுவார்கள். குடும்பத்தில் மாமா, மாமியார், அப்பா, அம்மா, எல்லாம் பேரன் எல்லாம் பட்ஜெட் போடுவாங்க. எல்லாரும் சேர்ந்து பட்ஜெட் போடுவார்கள். இருவர் மட்டும் கடனை அடைப்பார்கள். கணவனும் மனைவியும். அவங்க வேற வழியில் அவங்க தான் அடைச்சாகணும். இது மாதிரி ரொம்ப அருமையான சமூக பார்வை உள்ள ஒரு பாதிரியார், சமய ஒருமையை வேண்டுகிற ஒரு பாதிரியார். இன்னொரு குறும்பான கவிதை, பொய் சொல்ல வேண்டும் யாராவது முன் வாருங்கள். அறிவிப்பை கேட்டு அதிர்ந்து போனார்கள். இப்படி ஒரு அறிவிப்பா, நாங்கள் எப்போது உண்மை பேசினோம்? அப்படிப்பட்ட நகைச்சுவை, அதில் ஒரு சமூக விமர்சனம், ஒரு சரியான சமுதாய பார்வை, ஒரு நல்ல மனிதாபிமான உணர்வு அனைத்தும் சேர்ந்த ஞான ஆனந்தராஜ் அவர்கள் என்னுடைய அருமை சகோதரர், எனக்கு நீண்ட காலமாக எனக்கு வேண்டியவர். அவருக்கு இன்றைக்கு சென்னையில் கிடைத்த இந்த கௌரவம் எனக்கு ரொம்ப பெரிய மகிழ்ச்சியை அளிக்கிறது. அந்த கௌரவத்துக்கு காரணமாக இங்கே வந்து திரண்டிருந்த சபைக்கும், இங்கே பேசிய பெருமக்களுக்கும், கவியரசர் வாலி அண்ணன் அவர்களுக்கும், எங்கள் ஐயா அவ்வை அவர்களுக்கும், பெருங்கவிக்கோ அவர்களுக்கும், டெல்லியிலிருந்து வந்த தம்பி முகுந்தன் அவர்களுக்கும், இன்னும் பல்துறைகளைச் சேர்ந்த அறிஞர் பெருமக்களுக்கும் நன்றி கூறி, வனிதா பதிப்பகம் சிறப்பாக வெளியிட்டிருக்கிறது. வனிதா பதிப்பகத்தினுடைய வெளியீடுகளில் இந்த வெளியீடு ஒரு முக்கியத்துவம் பெறும், சிறப்பு பெறும் என்று பாராட்டி விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி.